உனக்கு நேரம் எதையுமே செய்ய ஒருத்தனுக்கு நேரம் இல்லைன்னா அவன் பிஸியான ஆள்னு கிடையாது. எல்லாத்தையும் செய்ய எவனுக்கு நேரம் இருக்கோ அவன் தான் பிஸியான ஆள். அப்போ எல்லாத்தையும் செய்யறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கணும். அப்போ உங்கள் நேரம் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். ஏன் நேரத்தை பற்றி இன்றைக்கி இவ்வளோ முக்கியமாக நான் சொல்கிறேன்னா, இல்லாட்டி உங்கள் நேரத்தை வேற ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவான், வேற ஒருத்தர் எடுத்துகிட்டு போறான்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி உங்களை யூஸ் பண்ணிடுவான். அப்போ படிங்கன்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். எதை வேண்டுமானாலும் படிங்கள், பிடித்த எந்த விஷயத்தை வேண்டாலும் படிங்கள், என்னைக்காவது பயன்படும். எதை பற்றி டைட்டில் கொடுத்தாலும் கோபிநாத் பேசுகிறான் அப்படின்னு சில பேருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அது ஒன்றும் இப்போ சேர்த்தது கிடையாது. தயாரிப்பு என்பது இன்றைக்கு நடப்பது கிடையாது, எப்போது நடக்கும். உள்ளக்குள்ள ஒரு லைப்ரரி இருக்கும், அது தட்டினா தானாக வந்து பொத்து பொத்துன்னு விழுந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த சிக்கலுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லோருக்கும் சாத்தியம். ஏதோ ரீல்ஸை பார்த்தோம், ஏதோ இன்ஸ்டாவில் போஸ்ட்டை பார்த்தோம், ஏதோ ட்விட்டரில் பார்த்தோம், ஏதோ வாட்ஸ்அப்பில் பார்த்தோன்னு தயவு செய்து உங்கள் நேரத்தை இன்னொருவிடம் கொடுத்து விடாதீர்கள். You may know that how much money that you have, but you never know that how much time that you have. ரைட்டா? உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கு வேணா உங்களுக்கு தெரியலாம், ஆனால் உங்ககிட்ட எவ்வளவு நேரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. உங்கள் நேரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு பத்திரப்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு முக்கியமான ஆளாகத்தான் நீங்கள் இருக்க முடியும். அதனால் பெரும் பணக்காரர்களிடம், பெரிய தொழில் அதிபர்களிடம், மிகப்பெரிய அறிவாளிகளை கவனிச்சு பாருங்க. அவங்க